வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் Airtel Digital டிவியில் நாலு அப்டேட் வந்து வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போதான் நீங்கள் முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற தகவல்கள்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமா உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு மிக குறைந்த விலையில டிடிஹெச் கனெக்ஷன் வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சிருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்குங்க. குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தற்பொழுது இருக்க சூழ்நிலையில ஏர்டெல் டிஜிட்டல் டிவிக்கும் டாடா பிளேக்கும் கடுமையான போட்டி வந்து நடந்துட்டு இருக்கு. அவங்கவுங்களும் புது புது சேனல் லான்ச் பண்றாங்க, புது புது சேனல் வந்து ஆட் பண்றாங்க, ஹெச்டி லான்ச் பண்றாங்க. அதே மாதிரி நிறைய போட்டி வந்து வந்துட்டு இருக்கு இப்போ இருக்க சூழ்நிலையில. மற்றதுக்கும் டாடா பிளேக்கு ஏர்டெலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான போட்டி வந்து நடந்துட்டு இருக்கு. அதன்படி பார்த்தா டாடா பிளேல வந்து நிறைய சேனல் சேனலை வந்து லான்ச் பண்றதே முக்கியமான கவனமா வச்சு லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஏர்டெல்லும் கொஞ்சம் கொஞ்சமா சேனல் வந்து லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி லான்ச் பண்றதால பழைய LCN நம்பர், அதாவது ஒரு சேனல் நம்பர் நம்ம வச்சு பார்த்துட்டு இருப்போம், அது வந்து இப்போ வேற எதுக்கு மாத்துறாங்க. அதுல வந்து வேற ஒரு சேனல் வந்து வர மாதிரி கொண்டு வர போறாங்க. அதன்படி பார்த்தா ஏர்டெல் டிஜிட்டல் டிவில நாலு அப்டேட் வந்து இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னொன்னா சொல்றேன், நீங்க பார்த்தா தெரியும். அது வரைக்கும் அதுக்காக நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற தகவல் உங்களுக்கு முழுசா தெரியும். முதல் அப்டேட் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, திசையறிவு சேனல் நம்பர் வந்து எட்நூத்தி அஞ்சுல வந்துட்டு இருந்தது. இது வந்து எட்நூத்தி ஆறுக்கு வந்து மாறப்போகுது. அதுக்கு பதிலாக எட்நூத்தி அஞ்சுல வேற ஒரு சேனல் வரப்போகுது. இது வந்து பிப்ரவரி பதினாறுல இருந்து உங்களுக்கு வந்து ரெகுலராக வந்து மாறிடும். அது வரைக்கும் இந்த பழைய இதுதான் வந்து வந்துட்டு இருக்கும். இது ஒரு செய்தி. ரெண்டாவது செய்தி என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, கலைஞர் முரசு இருக்கு பார்த்தீங்களா, அந்த சேனல் வந்து முன்னாடி எட்நூத்தி எட்டுல வந்து வந்துட்டு இருந்தது. அது இப்போ எழுநூத்தி எண்பத்தொன்னு வந்து மாற்ற போறாங்க. அதாவது எட்நூத்தி எட்டுல வேற ஒரு சேனல் வந்து வர வாய்ப்பு இருக்கு. அதனால இதுல இருக்க சேனல் வந்து இந்த நம்பருக்கு வந்து போக போகுது. இது ரெண்டாவது செய்தி. மூணாவது செய்தி என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, இருபத்தி நாலு மணி நேரமும் நகைச்சுவை மட்டுமே ஓடுற ராஜ் நகைச்சுவைன்னு சொல்லிட்டு ஒரு சேனல் வந்து புதுசாக வந்து லான்ச் பண்ண போறாங்க. அது வந்து இதுக்கு முன்னாடி எஃப்டிஏ பாக்ஸ், அதாவது ஃப்ரீ டிஷ் இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. அது வந்து ஓடிட்டு இருக்கு. போன மாசமே வந்து லான்ச் பண்ணிட்டாங்க, ஓடிட்டு இருக்கு. சில இதுல கேபிள்லாம் இன்னும் வரல. கூடிய விரைவில் வந்து பாத்தீங்கன்னா எல்லா டிடிஎச் நெட்ஒர்க்லையும் எஃப்டிஏ பேக்ல வந்து கொண்டு வந்துருவாங்க. அது வந்து ஃப்ரீ சேனல் தான். அது லான்ச் பண்ணாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து எல்லா இப்போ ஆதித்யா சிரிப்பொலி மாதிரி இது ஒரு சிரிப்பு சேனலாக வந்து கூட சேர்ந்து வந்துடும். இது ஒரு செய்தி மூணாவதா. அடுத்தது நாலாவதா என்ன செய்தின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மியூசிக் சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்கு. அந்த சேனல் வந்து இப்போ வந்து புதுசாக வந்து கொண்டு வராங்க. அதுவும் இந்த ஏர்டெல் டிஜிட்டல் டிவி வந்து லான்ச் பண்ண போறாங்க. இந்த நாலு செய்திகள் தான் நண்பர்களே. ஒன்று, இசையறிவோட LCN நம்பர் வந்து மாறுது. அதுக்கப்புறம் மாவோடைய LCN நம்பர் வந்து மாறுது. மூணாவதா ஒரு செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நகைச்சுவை சேனல் ராஜ் நகைச்சுவைங்கிற சேனல் ராஜ் குரூப்ல வருது, அது வந்து வருது. நாலாவதா மியூசிக் சிக்ஸுங்கிற ஒரு சேனல் வந்து லான்ச் பண்ண போறாங்க. இது நாலு செய்திகள் தான் இன்னைக்கான அப்டேட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நாம போகிற தகவல்கள்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.